கிருஷ்ணகிரி மாவட்டம் மோடிகுப்பம் கிராமத்திலிருந்து ஜீவா தமிழ்ச்செல்வி தம்பதிகள் நம்ம சேலத்து சமயபுரம் மாரியம்மனை தேடி வந்திருக்காங்க. திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம அம்மாவை யூடியூப்ல பார்த்துட்டு ஆலயத்தை தேடி வந்து பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. தற்சமயம் ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து தை திங்கள் நல்லாளால இன்று அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை பட்டு வஸ்திரம் சாத்தி அம்மனுக்கு நன்றி கடன் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல எந்த ஒரு கழுபனியும் இல்லாம நோய் நொடி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எவ்வளவு பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்த்தி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சேக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல ஆயிரம் கணக்கான தம்பதிகளுக்கு கும்பப்படையல் மூலியமாகவும் பச்சை பயிர் மூலியமாகவும் குழந்தை பேரை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க இந்த சேலத்து மகமாயி. ஓம் சக்தி பராசக்தி.